அன்னை மரியாளுக்குள்ளே தங்கி வாசம் செய்திருக்கிறார். அன்னை மரியாளை தூய ஆவியான நிரப்பி இருக்கிறார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் பாவத்தோட வாழ்கிறோமோ அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நெருங்க மாட்டார். நமக்குள்ளே அசுத்தங்களும் தீய எண்ணங்களும் போராமைகளும் இருந்தால் தூய ஆவியானவர் நெருங்க மாட்டார். நிறைய மனிதர்களை நான் சந்திக்கிறேன். ஆலயத்துக்கு வருவார்கள், ஜெபிப்பார்கள், வெளிப்படையாக நல்ல மனிதர்கள் என்று காட்டிக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் உள்ளத்திலே மன்னியாமை இருக்கும், போராமை இருக்கும், தீய எண்ணங்கள் இருக்கும். அவர்களுக்குள்ளே எப்படி தூய ஆவியானவர் ஆட்கொள்ளுவார்? ஆட்கொள்ளவே மாட்டார். ஏனென்றால் பொல்லாத ஆவிகள் தான் அவர்களை வழி நடத்தும். இங்க வேதம் சொல்கிறது, தூய ஆவி உன் மீது வரும். இன்னைக்கு யாரெல்லாம் தாகத்தோட கேட்கிறீங்களோ அந்த தூய ஆவியானவர் உங்களை நிரப்புவார். நம்மளை ஒப்பு கொடுக்கும் போது அந்த தூய ஆவியானவர் அன்னை மரியாளை நிரப்பியது போல உங்களை நிரப்புவார். அப்போது உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் என்று நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் செய்யக்கூடிய, எல்லா நிகழ்வுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு தைரியமாக ஜெப வீரராக மாறிவிடுகிறது. இதைத்தான் இயேசுவின் தாய் மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில செய்து காட்டினார்கள். லூக்கா நற்செய்தி ஒன்று முப்பத்தி எட்டிலே வாசிக்கிறோம். மிகப்பெரிய ஒரு மனம் இருக்கிறது. வேதம் சொல்கிறது, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று அன்னை மரியாள் வானதுதரை பார்த்து குறிப்பிடுகிறார். இதுதான் இயேசு அன்னை மரியாளின் உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது. ஏனெனில் தன்னை தாழ்த்தி கொள்கிறார்கள், கீழ்ப்படிந்து நடத்து நடக்கிறார்கள். இதை பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு கீழ்ப்படுகிறோமா, தன்னை ஒப்பு கொடுக்கிறோமா, தன்னை அர்ப்பணிக்கிறோமா என்று பார்க்கும் பொழுது இன்றைய உலகிலே பலவிதமான மேட்டுமைகள் இருக்கின்றன. பணத்தின் நிமித்தம் மேட்டுமைகள், பதவி நிமித்தம் மேட்டுமைகள், பல்வேறு காரியங்களினால் மேட்டுமையாக இருக்கிறார்கள். தன்னை அவர்கள் தாழ்த்தி கொள்வதே கிடையாது. ஆனால் அன்னை மரியாள் தன்னை தாழ்த்தி கொள்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அழைப்பை ஒப்பு கொடுக்கிறார், அழைப்பை விடுக்கிறார். ஏனெனில் நாம் ஆண்டவருக்கு முன்பாக தாழ்ந்து நிற்கும் போது, தன்னை தாழ்த்தி கொள்ளும் போது ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மை உயர்த்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் விழுந்து போறது காரணம் பெருமையின் ஆவிகள் தான், இந்த மேட்டுமையின் ஆவிகள் தான். எப்போதும் பெருமையாவே இருப்பாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இயேசுவின் தாய் மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார்கள்.
முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படிதான். கணவன் மனைவி இருவருமே சமம்தான். நான் சொன்னதான் நீ கேட்க வேண்டும், நீ சொன்னதான் நான் கேட்க வேண்டும். இப்படி குடும்பத்துக்குள்ள இருக்கும்போது அங்க ஒற்றுமையும் சமாதானம் இருக்காது. எல்லோரும் சமம்தான். நம் ஆண்டவருக்காக எதையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும். அன்னை மரியாள் முதலாவது அவங்க தன்னை ஆண்டவருடைய திட்டத்திற்கு கீழ்ப்படித்து கீழ்ப்படுகிறார்கள். அடுத்து தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார்கள். இதுதான் லூக்கா நற்செய்தி ஒண்ணு முப்பத்தி எட்டுலே பார்க்கிறோம். நான் ஆண்டவரின் அடிமை என்று தன்னை குறிப்பிடுகிறார்கள். அப்படி ஆண்டவரின் அடிமை என்று நம்மளால சொல்ல முடியுமா? இன்னைக்கு சில நேரங்களில் நம்மளே முடிவு பண்ணுகிறோம். ஆண்டவர் நம்ம தான் ஆலயத்துல போய் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் நம்மிடம் என்ன பேச வருகிறார் என்பது அநேக பேர் காது கொடுத்து கேட்பதில்லை. நாம் ஆலயம் சென்று தன்னுடைய வேண்டுதலையும் விண்ணப்பத்தை மட்டும்தான் வைக்கிறோம். யாராவது ஒருவர் ஆண்டவர் என்னிடம் பேசுவாரா? ஆண்டவர் என்னிடம் என்ன பேச விரும்புகிறார்? அவருடைய திட்டத்தில் என்னுடைய பங்கு இருக்கிறதா என்று ஆண்டவருக்காக நாம் எதையாச்சும் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது ஆண்டவர் பேசுவதை நாம் காது கொடுத்து ஆலயத்தில் கேட்க வேண்டும். ஆனா அதிக மனிதர்கள் காதுகள் அடைக்கப்பட்டு ஆலயத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் விண்ணப்பத்தில் மட்டுமே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளதான் அவர்களுடைய முழு எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அன்னை மரியாள் முழுவதுமாக தன்னை தாழ்த்தி கொண்டார்கள். அதனால் தான் உயர்த்தப்பட்டார்கள். மிகவும் உயர்த்தப்பட்ட ஆசீர்வாதமிக்க ஒரு பெண்ணாக இருக்கிறார்கள். லூக்கா நற்செய்தி ஒண்ணு நாற்பத்தி எட்டுல பார்க்கிறோம். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கிற. எப்போதும் அன்னை மரியாள் உள்ளத்திலே இறைவார்த்தை வைத்து எப்போதும் துதிக்கிறார்கள். கடவுளை நினைத்து எப்போதும் ஒரு பெருமைப்படுகிறார்கள். அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆண்டவரை உள்ளத்தில் எப்போதும் போற்றிக் கொண்டே இருக்கிறாங்க. இந்த உலக காரியங்களை நினைத்து அவர்கள் பெருமைப்படவில்லை. ஆண்டவரிடம் தன்னுடைய விண்ணப்பத்தை வைக்கவில்லை. ஆண்டவரை புகழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவரே எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுகிறது, தன்னுடைய வாழ்க்கையிலே கிடைத்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக நன்றி என்று எப்போதும் ஆண்டவரை நினைத்து பெருமைப்படுகிறார்கள். ஆண்டவரை நினைத்து பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். இது பரிசுத்தமாக வாழ்ந்தால்தான் முடியும். இன்றைக்கு அநேகர் வாழ்க்கையில பார்க்கும்போது தேவை என்றால் ஆண்டவரை தேடி வருகிறார்கள்.
ஆசீர்வாதம் கிடைச்ச உடனே ஓடி போயிருவாங்க, திரும்ப வரமாட்டாங்க. அநேகவர் வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். அப்படின்னா சில மனிதர்கள் ஆசீர்வாதத்திற்கு மட்டும்தான் ஆண்டவரை தேடுறாங்க, எனக்கு அது வேணும் இது வேணும் என்று. ஆனால் நம்மிடம் என்ன குறைகள் இருக்கிறது? நாம் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையாக இருக்கிறோமா? தன்னிடம் என்னதை மாற்றிக்கொள்ள வேண்டும் அநேகர் விரும்புவதில்லை. ஆனால் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் ஆண்டவரை என் உள்ளம் போச்சு பெருமை, இயேசுவை குறித்து ஆண்டவரை குறித்து எப்போதும் பெருமையா இருக்கிறாங்க. இது அளவு கடந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. கடந்த ஒன் ஒன்று இரண்டு ஆண்டுகளில் நாம் பார்க்கும்போது அதிகமாக நான் ஆண்டவரோடு நடக்க ஆசைப்பட்டிருக்கேன், அவரோடு பேச ஆசைப்பட்டு இருக்கிறேன். அவரோடு இணைந்திருப்பது எனக்கு பெருமையாக இருந்தாலும் அவரோடு இணைந்திருப்பது எனக்கு ஒரு அளவு கடந்த ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறது. இன்றைக்கு சந்தோஷத்துக்காக சினிமா பாக்குறாங்க, நாடகத்தை பாக்குறாங்க, விளையாட்டுல செல்லுல விளையாட்டை பாக்குறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தேவையில்லாம காரியங்களே பேசுறாங்க, அதெல்லாம் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்கும் பொழுது ஆண்டவரோடு இணைந்திருப்பதுதான் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சியா இருக்கிறது. அவரோடு பேசுவது, அவரோடு நடப்பதுதான் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவரோடு இணைந்திருக்க வேண்டும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரோடு உறவாட வேண்டும். அப்படி பேசும்போது யோனா ஆண்டவரோடு முன்னூறு ஆண்டுகள் நடந்தது போல நம்மளுடைய வாழ்க்கையில என்ன செய்வானா, ஆண்டவரோடு நடக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை என்ன செய்வார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய வாழ்க்கையில தருவார். என்னை பார்த்து கூட சில பேர் கேட்டிருக்காங்க, என்ன ஒரே ஆலயத்துக்கு போறீங்க, ஒரே ஜபத்துல இருக்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் வெளியில போய்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு கிடைச்சிட்டா அப்படிலாம் என்னை பார்த்து கிண்டல் கேலி எல்லாம் நிறைய பேசியிருக்கிறாங்க. என் காதால கேட்டிருக்கேன். ஆனாலும் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நடப்பதிலே நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். சில நேரங்களில் நான் துன்பத்தை சந்தித்தாலும் வேதனையை சந்தித்தாலும் அவரோடு நடப்பதில் அவர் என் கரத்தை பிடித்திருக்கிறார். அவர் என் கரத்தை விட்டு விடுவதில்லை. நான் அவரோடு நடக்கும்போது அவர் எனக்கு துணையாக வருகிறார். அதுதான் நம் வாழ்க்கையிலே அவரை துதிக்கும் போது, அவரை போற்றி புகழும் போது அவர் நம் மத்தியிலே வாசம் செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். லூக்கா நற்செய்தி ஒண்ணு ஐம்பத்தாறுல பார்க்கிறோம். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்து பின்பு வீடு திரும்பினார் என்று வேதம் போதிக்கிறது. பாருங்க, எவ்வளவு ஒரு உதவி செய்கிற மனம் அன்னை மரியாளுக்கு இருந்திருக்கிறது. மூன்று மாதங்கள் எலிசபெத் அம்மாளோடு வீட்டிலே தங்கி அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அந்த உதவி செய்கிற மனம் அன்னை மரியாளுக்கு அளவு கடந்து இருக்கிறது. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், எலிசபெத் அம்மாளுக்கு மூன்று மாதம் அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கும் எலிசபெத் அவர்கள் இருக்கிறது ரொம்ப தூரம் தான். அவர்கள் தனியாக நடந்து சென்று எத்தனை இரவுகளோ நடந்து சென்று எலிசபெத்தை சந்தித்து அவர்களோடு தங்கியிருந்து மூன்று மாதம் அவர்களுக்கு எவ்வளவோ பணிவிடைகள் செய்திருக்கிறார்கள். நம்மளுடைய வாழ்க்கையிலே இன்று அன்னை மரியாள் மூலம் நாம் கற்றுக்கொள்வது என்ன? நாம் உதவி செய்கிறோமா? மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோமா? ஒருவேளை இருந்தால் கூட இல்லைன்னு சொல்லிடுறோம். ஒருவேளை உதவி செய்த சூழ்நிலை இருந்தாலும் உதவி செய்ய மாட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் நிறைய பேர் பார்க்கிறோம். சில நேரம் பாத்தீங்கன்னா யாராச்சும் என்கிட்ட கையில காசு கூட இருக்காது, யாராச்சும் இந்த மாதிரி ஆலய காரியமோ இல்ல ஆலயத்துக்குரிய எதாவது செய்யணுமோ இல்லைன்னா ஜெப கூட்டம் ஏதோ நான் கடன் வாங்கியாச்சும் கொடுத்துரு, ஆலய பணிகள் செய்யுங்க, நல்லபடியா இந்த ஜெபம் நடக்கட்டும், இந்த கூட்டம் நடக்கட்டும், உபவாச கூட்டம் நடக்கட்டும், இல்ல ஏதாச்சும் ஆண்டவருக்காக நாம் உதவி செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் அளவு கடந்த ஆசீர்வாதத்தை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம். நம் ஆண்டவருக்கு என்ன செய்தோம்? நம் உழைப்பை நாம் கொடுக்கிறோமா ஆண்டவருக்காக? ஆண்டவருக்காக நம்மளுடைய பணத்தை நாம் கொடுக்கிறோமா? ஆண்டவருக்காக நேரத்தை கொடுக்கிறோமா? என்று நினைத்து பார்க்கும்போது எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்திருக்கிறார். நாம் எதை இழந்தோம்? இதை சிந்தித்து பார்க்கும்போது நிறைய பேர் தன்னுடைய காரியத்துக்காக தான் நில-, நேரத்தை செலவழிக்கிறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய சுயநலம், தன்னோட குடும்பம், அவ்வளவுதான். ஆண்டவர்னா சில பேர்லாம் நான் போன் பண்ணா எடுக்கவே மாட்டாங்க, ஏதோ ஆலயத்துக்கு கூப்பிட்டுறோம், இந்த மாதிரி எல்லாம் நாம பார்க்கிறோம். இன்றைக்கு பார்க்கும் போது அந்த காரியங்கள் நினைக்கும் போது ஆஹ் எலிசபெத் அம்மாள அம்மாளுக்கு அன்னை மரியா மூன்று மாதங்கள் உதவி செஞ்சிருக்கிறார்கள். அந்த அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாம் வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். இன்று ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். நம்மளால் முடிந்த நேரத்தை ஆண்டவருக்காக கொடுக்க வேண்டும். நம்மளால் முடிந்த பண உதவியை ஆண்டவருக்காக செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த உழைப்பை ஆண்டவருக்காக கொடுக்க வேண்டும். நம்மால் முடிந்த ஆத்மாக்களை ஆண்டவருக்காக கொடுக்க வேண்டும். அநேக ஆத்மாக்கள் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறார்கள். போன பத்து நாளைக்கு முன்னாடி அருப்புக்கோட்டை அஹ் பங்கு சார்ந்த சுள்ளங்குடிக்கு சென்றிருந்தோம். ரொம்ப கிராமத்து மக்கள் தான், ஒரு நாலஞ்சு குடும்பம் தான் இருக்கு அந்த சுள்ளங்குடி கிராமத்துல. ஆனா அந்த ஊரை சார்ந்த ஒருவர் கொடைக்கானலில் இருக்கிறார்.
இந்த ஊர்ல நாங்க திருப்பலி பங்கு குருவானவர் வைக்க போகிறார் என்று சொன்னவுடன் கொடைக்கானல்ல இருந்து கிளம்பி இந்த நரிக்குடி பக்கத்துல இருக்க சுள்ளங்குடிக்கு குடும்பத்தோட வந்துட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தன்னுடைய ஊர்ல ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு திருப்பலி வைக்கிறாங்கன்னு சொன்னோடனே கொடைக்கானல்ல இருந்து கிளம்பி வந்தாரு. ஆனா அந்த பக்கத்தூர்ல கூட சில பேர் வரமாட்டேக்காங்க. எப்படி பாருங்க, அதான் ஆண்டவருக்காக நாம் ஏதாச்சும் வந்து செய்ய வேண்டும். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்திலே பார்க்கிறோம். அவர்கள் ஏழு விதமான அந்த வியாகுலங்களை சந்திக்கிறார்கள். அந்த வியாகுலங்கள் என்பது துன்பத்தை குறிக்கின்றன. இன்றைக்கு அன்னை மரியாள் வாழ் அந்த வாழ்க்கையை தியானிக்க தியானிக்க எத்தனை துன்பங்களை கடந்து வந்திருக்கிறார்கள். அதை அளவிட முடியாத துன்பங்களாக இருக்கிறது. சில நேரம் துன்பத்தை பார்த்து உடைஞ்சு போயிடுறோம், அழுதுறோம், துன்பப்படுறோம். என் துன்பம் யாருக்கு தெரியும், என் என் பிரச்சனை யாருக்கு தெரியும், நான் எத்தனை நாளா ஜெபிக்கிறேன், ஆண்டவர் என் ஜெபத்துக்கு எத்தனையோ போராட்டங்கள் வாழ்க்கையில். ஆனால் அன்னை மரியாள் அவ்வளோ ஒரு துன்பத்தை தன்னுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார்கள். லூக்கா நற்செய்தி ரெண்டு முப்பத்தி நாலுல வாசிக்கிறோம், லூக்கா நற்செய்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சுல வாசிக்கிறோம். இதில் அவர்கள் ஏழு விதமான முக்கியமான வியாகுலங்களை, துன்பங்களை சந்திக்கிறார்கள். அப்பனா அன் இதுல இருந்து நாம் என்ன கத்துக்கிறோம்னா, அன்னை மரியாள் துன்பத்தை கண்டு அவர்கள் பயந்து ஓடவில்லை, துன்பத்தை கண்டு சோர்ந்து அமரவில்லை, எதிர்த்து நிற்கிறார்கள். ஒரு தைரியமான பெண்ணு தான் அன்னை மரியாள். இன்னைக்கு ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் அந்த அன்னை மரியாளை போல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வேணும். அப்படிப்பட்ட அன்னை மரியாள் எதையும் துணிஞ்சாங்க. நமக்கு ஒரு துன்பம்னா ரொம்ப கத்திடுறோம், புலம்பிடுறோம், அழுதுறோம். ஆனா அன்னை மரியாள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியா தான் இருந்தாங்க. எந்த துன்ப நேரத்திலையும் அன்னை மரியாள் ஒரு பதில் கூட கொடுக்கல. இயேசுவை சிலுவையில் அறையும் போது சிலுவையில எல்லா சீடர்களும் ஓடிட்டாங்க. ஒரே ஒரு சீடர் நிற்கிறார். இயேசுவின் தாய் மரியாள் அந்த பக்கத்துல நிக்கிறாங்க. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு தைரியம் இருக்கும். எல்லாரும் ஏன் ஓடிட்டாங்க? தன்னையும் பிடிச்சு அடிச்சிருவாங்க, கொன்றுவாங்கன்னு ஓடிட்டாங்க. ஆனால் இயேசுவின் தாய் அப்படியே தைரியமா நிக்கிறாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல. இதுதான் உண்மையான அந்த இயேசுவின் மீது அன்புதான். இன்றைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா துன்பத்துல ஓடியே போயிருவாங்க. நல்லது நடந்தா வருவாங்க. எத்தனை மனிதர்களை பார்க்கிறோம். ஆனால் இங்கே நாம் பார்ப்பது என்னவென்றால், அதிகமாக இந்த துன்பத்தின் மத்தியில் அன்னை மரியாள் துவண்டு விடவில்லை. துன்பத்தின் மத்தியில் அன்னை மரியாள் சோர்ந்து போகவில்லை, தைரியமா நிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ளும் போது எப்படிப்பட்ட துயரம்னாலும் நம்மை சந்தித்து விடலாம். அந்த துன்பத்திற்கு நல்ல ஒரு பதிலை ஆண்டவர் நமக்காக கொடுப்பார். கிறிஸ்தவர்கள் என்றாலே ஒரு துன்பமும் போராட்டம் தான். வேதம் சொல்கிறது, இயேசுவை பின்பற்ற வேண்டுமென்றால் நாம் சிலுவையை தூக்க தயாராக இருக்க வேண்டும். நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இயேசுவை பின்பற்ற நினைக்கிறார்கள், ஆனால் சிலுவையை தூக்க தயாராக இல்லை. அப்படின்னா இயேசு தன் சீடர்களுக்கு ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார், நீங்க சிலுவையை தூக்காம என் சீடராலாம் இருக்க முடியாது. அந்த சிலுவை என்பது போராட்டத்தை குறிக்கிறது, துன்பத்தை குறிக்கிறது, வேதனையை குறிக்கிறது. அப்படிப்பட்ட துன்பத்தை நம் வாழ்க்கையிலே நாம் சந்தித்தால் தான் கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். அது சிமியோன் ஆலயத்தில் அன்னை மரியாளை பார்த்து சொல்கிறார், உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று ஆஹ் குறிப்பிடுகிறார். அவர்கள் இரவோடு இரவாக குழந்தையை கொன்று எடுத்துக்கொண்டு எகிப்து தேசத்திற்கு தப்பி ஓடுகிறார்கள். மூன்றாவது, குழந்தை இயேசு கோவில் காணாமல் போகும்போது அன்னை மரியாள் பரிதவித்து போகிறார்கள். நான்காவது, இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமக்கும் போது அதை பார்த்து உள்ளம் உடைந்து போய் நிற்கிறார்கள். அடுத்து பார்க்கும்போது இயேசு சிலுவையில் அறையப்படும் போது அவர்கள் வேதனையோடு நிற்கிறாங்க. ஆறாவது, இயேசு சிலுவையில் இற ஆஹ் சிலுவையில் இருந்து இறங்கி மாதாவினுடைய மடியில வைக்கிறாங்க. ஏழாவது பார்க்கிறோம், இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படும் போது இந்த மாதிரி எத்தனையோ துன்பங்கள் சந்திக்கிறார். தன் மகனை பெற்றெடுத்து கொண்டு தன் கண் முன்னாடியே கொலை செய்கிறார்கள். பாருங்க, எவ்வளவு ஒரு அர்ப்பணம் இருக்கும் அவங்களுடைய உள்ளத்திலே. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு தியாகம் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. துன்பம்னா அமை அன்னை மரியாதையோட மிகப்பெரிய உயர்ந்த குணம் என்னன்னா அமைதி தான். துன்பத்துல எதுலையும் புலம்பல, பதில் கொடுக்கல, அமைதியா நிக்கிறாங்க. அதுக்குதான் இன்னைக்கு உலகத்துல இருநூறு நாடுகளுக்கு மேல அன்னை மரியாளுக்கு ஆலயங்கள் கட்டப்பட்டுள்ளன. அப்படிப்பட்ட பொறுமையை நம் வாழ்க்கையிலே துன்பங்கள் வேதனைகள் மத்தியிலே நாம் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு அந்த வியாகுல அன்னையின் கடந்த நாட்களிலே அந்த திருவிழாவை கொண்டாடினார்கள். யோவான் செய்தி ரெண்டு ஐந்துல பார்க்கிறோம், அந்த கானாவூர் திருமணத்திலே அவர்கள் பரிந்து பேசுவராக இருக்கிறார்கள்.
அன்னை மரியாள் நினைத்திருந்தால் அந்த தண்ணியை கூட ரசமா மாத்தி இருக்கலாம். ஏனென்றால் அன்னை மரியாள் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தாங்க. அவங்களால அற்புதம் செய்ய முடியும். ஆனால் தன்னை மறைத்து கொண்டு இயேசுக்காக பரு பரிந்துரை செய்யறாங்க. இன்றைக்கு நமக்காக துன்ப நேரத்திலே நமக்காக பரிந்துரை பேசக்கூடியவர்கள், நமக்காக ஜெபிக்கவங்க தான் அன்னை மரியாள். மற்ற சபைகள் இல்லாதது பொல்லாதெல்லாம் பேசுறாங்க. ஆனால் அவர்கள் எப்படி இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய ஆசீர்வாதங்களை நான் அன்னை மரியாளிடமிருந்து நான் பெற்று இருக்கிறேன். எனக்காக இயேசுவிடம் பரிந்து பேசி அவர்கள் பெற்று கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில் அன்னை மரியாள் என்னை விட்டு பிரிக்க அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் செஞ்சிருக்கிறாங்க. அங்க கானாவூரில் எப்படி அவர்கள் பரிந்துரை செய்தார்களோ, இன்று நம்முடைய வாழ்க்கையிலே இயேசுவின் தாய் பரிந்துரை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யோவான் நற்செய்தி பத்தொன்பது இருபத்தி ஆறுல பார்க்கிறோம். இயேசு தம் தாயும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா இவரே உன் மகன். பாருங்க, அந்த உயிர் போகிற நிலைமையில கூட இயேசு கிறிஸ்து தன் தாயை தனிமையாக விட்டுவிடவில்லை. தனக்காக தன் வாழ்க்கையை இழந்த அன்னை மரியாளுக்கு ஒரு கடைசி ஒரு அடைக்கலம், அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த அளவுக்கு இயேசு தன்னுடைய தாய் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். தனக்கு பிறகு யாரோ ஒருவர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய தாயை யோவானுடன் ஒப்படைக்கிறார். அப்படிப்பட்ட அன்பு இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாய் மீது வைத்திருந்தார். இதில் வேதத்தில் இது ஆழமாக நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். திருத்துதர் பணிகள் ஒன்று பதினாலு, அவர்கள் அந்த பெந்தகோஸ்தே நாளிலே மாடி வீட்டிலே நூத்தி இருபது பேர் ஜெபிக்கிறாங்க. அந்த நூத்தி இருபது பேர் ஜெபிக்கும் போது அன்னை மரியாளும் இருக்கிறார்கள். அங்கதான் திருச்சபை ஆரம்பிக்கிறது. பெந்தகோஸ்தே நாளிலே தூய ஆவியை பெற்றுக்கொண்டு எல்லோரும் வல்லமையை பெற்றுக் கொள்கிறார்கள். திருச்சபையின் தொடக்கம் அங்கதான் ஆரம்பிக்கிறது. அங்கே அன்னை மரியாள் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்துவை சுமந்து தன்னை ஆலயமாக மாற்றினார்கள். திருச்சபையின் தொடக்கமாக அன்னை மரியாள் இருக்கிறாங்க. அவர்கள் பயந்து நடுங்கிய சூழ்நிலையில் அங்கிருந்து தன்னுடைய ஊழியத்தை ஒவ்வொரு சீடர்களும் ஆரம்பிக்கிறதற்கு அந்த மாடி வீட்டில் நடந்த அந்த திருச்சபை தொடக்கம்தான். அவ்வளவு பேர் ஒரு உன்னதமான பணியை செய்திருக்கிறார்கள். திருப்பாடல்கள் ஐ நாற்பத்தி அஞ்சு ஒன்பதுல பார்க்கிறோம். மரியாள் இயேசுவின் வலது பக்கத்துலதான் வீற்றிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இடத்தை ஆண்டவர் மரியாளுக்காக கொடுத்திருக்கிறார்கள். திருப்பாடல்கள் நாற்பத்தஞ்சு ஒன்பதுல, அருமை மிகு அரசில மகளிர் உம்மை எதிர்கொள்வர், ஒபிரின் பொன் அணிந்து பொன் அணிந்து வடிவமாக வலப்புறம் நிற்கிறாள் பட்டத்து அரசி.
சங்கீதக்காரன் தாவீது இதை குறிப்பிடுகிறார், இயேசுவின் வலது பக்கத்தில் அன்னை மரியாள் இருக்கிறார்கள் என்று. இயேசு கிறிஸ்து ஒரு வாக்கை கொடுக்கிறார், என் வலது பக்கத்தில் உங்களுக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர்களை பற்றி தியானிக்க தியானிக்க நம் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியால் நிறைந்து காணப்படுகின்றன. அவர்கள் எத்தனையோ துன்பங்களை சந்தித்தாலும் வேதனைகளை சந்து அமைதியாக கடந்து தன்னை இயேசுவின் மீட்பு திட்டத்திலே முழுமையாக ஒப்பு கொடுத்தது போல நாம் வாழுகிற இந்த பூமியில எவ்வளவோ ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் நாம் ஆண்டவருக்காக என்ன செய்தோம்? இந்த மதுரை நற்செய்தி பணிக்குழுவிலிருந்து பார்க்கும்போது ஒரு சில பேர் நடக்க முடியாது, ரொம்ப தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வருவாங்க. வயதாகிவிட்டு சில பேர் வயதாகிவிட்டு அப்படி, ஆனா அவர்கள் வயதானாலும் அந்த சாக்கு போக்கு சொல்ல மாட்டேங்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அறுபத்தஞ்சு எழுபது வயசு இருந்தாலும் ஆண்டவருக்காக ஓடி வர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர்கள் செய்யும் போது ஏன் நம்ம வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடாது? இயேசு கிறிஸ்துவின் தாய் எப்படி தன்னுடைய மீட்பு திட்டத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டது போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பணிகளை நாமும் செய்ய வேண்டும் என்று இன்று ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். எப்பேற்பட்ட துன்பமா இருந்தாலும் சகிப்புத்தன்மையோடு ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டு அதையும் சந்திக்க நாம் தயாராக இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நிறைவாழ்வை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. இதோ இந்த நேரத்துல இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை தொட்டு ஆசீர்வதியும், வல்லமையாக நிரப்பும். வார்த்தைகளை கேட்டிருக்கிறார்கள், தியானித்திருக்கிறார்கள். இவர்களையும் இவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். உமது வல்லமை இவர்கள் மேல் கடந்து வரட்டும். இவர்களை நிறைவாய் ஆசீர்வதியும், இவர்களை எடுத்து பயன்படுத்தும். குடும்பத்தில உடல் உள்ள ஆன்ம சுகத்தை தருவீராக. எல்லாருக்கும் மேலாக அவர்கள் குடும்பமாய் எடுத்து பயன்படுத்துவீராக. பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் அறிவை ஊற்றுவீராக. ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், நோய்கள் எல்லாம் மறைந்து போகட்டும். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமணமாகட்டும். குழந்தைக்காக காத்திருக்கிறவர்கள் குழந்தை செல்வம் கிடைக்கட்டும் ஆண்டவரே. இதோ இங்கே.